சித்தமெனும் முழுநிலை பெற்று உலகமெல்லாம் மனிதரெல்லாம் உறுதியுடன் வாழ்ந்திடவே உளமான உறுதியுடன் தமிழனாய் பாரம்பரிய சித்த மருத்துவன் உங்கள் வெங்கடபோஸ். அகரச்சுவடி நேயர்களுக்கும் உலக மக்களுக்கும் எமது அன்பான வணக்கங்கள். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து அண்டத்தைலம் நாட்டுக்கோழி முட்டையை வந்து நம்ம வேக வச்சு பாயில் பண்ணி எல்லாம் சூட்டில் வேக வச்சு பாயில் பண்ணி நம்ம வந்து மஞ்சக்கரு வந்து தனியாக எடுத்து உதிர்த்து வச்சுருக்கோம். இப்போ இந்த மஞ்சக்கரு வந்து சிறு தீயில் வந்து இரும்பு வாணலியில் போட்டு இரும்பு கடாயில் போட்டு நம்ம வந்து வறுத்துட்டே வரும்போது தைலம் பிரிஞ்சிடும். இப்போ இந்த தைலத்தை வந்து நம்ம வந்து நிறைய வந்து இளம்பிள்ளை வாதத்துக்கு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து மூட்டுவாதம், முடக்குவாதம், வாத நோய்களில் வந்து பிடிப்புகளில் வந்து அங்கங்கே தடை விடுறது. அது இல்லாமல் வந்து வாத தைலங்களில் வந்து சேர்த்து தைலங்கள் பண்ணும்போது அந்த தைலங்கள் வந்து மிக ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இப்போ அந்த தைலங்கள் பண்ணுறதுக்கான செயலை வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். அந்த தைலம் இப்போ நம்ம வந்து இந்த சிறு தீயை நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ஒரு 300 முட்டைகளை வந்து நம்ம எடுத்திருக்கோம். 300 முட்டையோட மஞ்சக்கரு எடுத்திருக்கோம். இப்போ அந்த மஞ்சக்கரு வந்து உதிர்த்து போட்டு நம்ம வந்து இளம் சூட்டில் பொறுமையாக வந்து கலரிட்டே வரணும். கலரிட்டே வரும்போது வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் பிரியிற பக்குவம் வரும். இந்த முட்டையெல்லாம் கருகி எண்ணெய் ரொம்ப வந்து தீ வச்சு நம்ம வந்து தீயை வச்சோம்னா எண்ணெய் வந்து பதமாக வராது. இப்போ நம்ம பதமாக எண்ணெய் நம்மளுக்கு வந்து தெளிவான எண்ணெய் வரணும் அப்படின்னா, அண்டத்தைலம் வந்து தெளிவாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து சிறு தீயாக வச்சுட்டு கலரிட்டே இருக்கணும், கை விடாமல் கலரிட்டே இருக்கணும். இப்போ கலரிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த பக்குவம் வந்து எண்ணெய் பிரியிற ஒரு குழம்பு பதத்தில் வந்துடும். அதில் வந்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிகிற தருவாயில் கொஞ்சமாக நம்ம வந்து பூநீரை வந்து பொடிச்சு போட்டு கலரிட்டு எடுத்துகிட்டு வந்தோம்னா எண்ணெய் வந்து வேகமாக பிரிஞ்சு நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு உயர்வான எண்ணெயாக வந்துடும். இப்போ அந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து இளம்பிள்ளை வாதங்களுக்கு குழந்தைங்களுக்கு உள்ளுக்கு கொடுக்குற மருந்தாகவும் பயன்படுத்தலாம், வெளியே வந்து வந்து பிரயோகப்படுத்தலாம். அது இல்லாமல் வந்து வாதகேசரி தைலங்கள் வந்து மகாவாத கேசரி தைலங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான தைலங்களில் வசு எண்ணெய் அந்த மாதிரியான எண்ணெய்களில் வந்து இதை சேர்த்து நம்ம வந்து தைலம் பண்ணும்போது அந்த தைலங்களுடைய தரம் வந்து உயர்வாகவும் அந்தந்த குறிப்பிட்ட நோய்களை வந்து விரைவாக வந்து குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த அண்ட தைலத்துக்கு உண்டு. இப்போ நம்மளுக்கு வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சிட்ருக்கு. இந்த தருவாயில் தான் நம்ம வந்து பூநீரை போட்டோம்னா அதில் இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாகவே வந்து பிரிஞ்சு நம்மளுக்கு வந்து எண்ணெய் திரண்டு வந்துடும். பூநீர் போடுறதுனால நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரியறது வந்து நான் அதனுடைய தன்மையாக வந்து நீர்த்தன்மையாக வந்து குவாலிட்டியாக வரும். இப்போ நம்மளுக்கு அண்டத்தைலம் வந்து நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடுது. இப்போ வந்து வடித்து இப்போ ஒரு துணி வச்சு அப்படியே வடிகட்டியில் வந்து வடித்து எடுத்துகிட்ருக்கோம். இப்போ இது வந்து அந்த கற்கம் வந்து இன்னும் வந்து சூடு பண்ணணும். சூடு பண்ண பண்ண அதிலேருந்து இன்னும் தைலம் வந்து பிரிஞ்சிட்டே இருக்கும். இப்போ நம்ம அண்டத்தைலம் கிட்டத்தட்ட ஒரு 300 முட்டை போட்டு இறக்கணும். அதில் வந்து நம்மளுக்கு வந்து தைலம் பிரித்து இப்போ நம்மளுக்கு வந்து தைலம் எடுத்துட்டோம், பிரித்து எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு 1.5 லிட்டரு தைலம், ஒரு 100 முட்டைக்கு வந்து 1/2 லிட்டரு தைலம் கிடைக்கும். 1/2 லிட்டருக்கு மேலேயும் கிடைக்கும். அந்த முட்டையோட தரத்தை பொறுத்து இருக்குது. நாட்டுக்கோழி முட்டையில் வந்து கொஞ்சம் கன்னிக்கோழி முட்டை, பெரிய முட்டை அதெல்லாம் கணக்கு இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு வந்து குவாலிட்டியை பொறுத்து நம்மளுக்கு அந்த தரத்தை பொறுத்து வந்து தைலம் இறங்குறதுல வேறுபடும். இப்போ இந்த தைலத்தை வந்து நம்ம பயன்படுத்தி இளம்பிள்ளை வாதத்துக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சொட்டு வந்து நாக்கில் தடவிட்டு வருவாங்க. சில மருந்துகளை சேர்த்தும் வந்து அந்த தைல முறைகள் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு வந்து வெளிப்பிரயோகமாக வந்து வாத நோய்களுக்கு, பாரிசவாதம் அந்த மாதிரியான வாத நோய்களுக்கும் வந்து மிகப்பெரிய வந்து முறைகளில் நல்ல மருந்துகள் வந்து நம்மளுடைய பாசன மருந்துகள் சேர்த்து நம்மளுக்கு வந்து மருந்து பண்ணக்கூடிய தைலம் பண்ணக்கூடிய முறைகள் இருக்குது. அதே சமயத்தில் வந்து பாசானங்களை வந்து கட்டி மெழுகாக்கக்கூடிய தன்மையும் வந்து இந்த தைலத்தால் முடியும். இப்போ லிங்க பாசானத்தை வந்து மெழுகாக்கலாம்.
இது வந்து கந்தகத்தை வந்து மெழுகாக்கலாம். அதை சார்ந்த எல்லா பாசானங்களையும் வந்து நம்ம வந்து மெழுகாக்கி மருந்தை உயர்த்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த அண்ட தைலத்தினால முடியும். இப்போ அந்த முறைகள்லாம் நம்ம வந்து பின்னில் வந்து நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து செய்யக்கூடிய முறைகளில் வந்து இந்த அண்டத்தைலம் பயன்படும் அப்படின்றதுனால இந்த அண்டத்தைல முறையை வந்து நம்ம வந்து பதிவேற்றிருக்கோம். மீண்டும் ஒரு மருத்துவ பதிவுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்க வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்த்து பயனடைய அகரச்சுவடி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.